அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இறை நம்பிக்கை என்ற ஆணிவேரால் தான் மனித வாழ்க்கை இன்று செழித்து வளர்ந்து பசுமையாகி நிழல் பரப்பி கிடக்கிறது இவ்வையகத்தில். எத்தனை எத்தனை இடர்கள் வந்தாலும் அவை அனைத்தும் ஆன்மீக பாதையில் பயணிக்கும் போது அத்தனையும் ஒளி தரும் மங்களச் சுடர்கள் ஆகிவிடும். கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு நம்பிக்கை கோலாக விளங்கும் வெற்றிவேல் ஏந்திய முருகப்பெருமானின் பெருமைகள் சிலவற்றை காண்போம் இப்பதிவில். முழுமுதற் கடவுளாம் பிறப்பும் இறப்பும் இல்லாத பரம்பொருளாகிய சிவபெருமான் தனது நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி தேவி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார் என்பது இந்து சமய நூலின் வரலாறு. தமிழர்களின் ஒப்பற்ற தெய்வமான முருகப்பெருமான் பலருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். என்ன பிரச்சனை என்றாலும் என்ன வேண்டுதல் என்றாலும் கந்தனின் காலை பிடித்தால் வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும். முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. முருகா என்று நீங்கள் ஒருமுறை சொல்கிற பொழுது முருகனோடு மும்மூர்த்திகளும் அருள் வழங்க வருவார்கள். மூ என்றால் முகுந்தன் என்று அழைக்கப்படும் திருமாலை குறிக்கும். ரு என்றால் ருத்ரன் என்று அழைக்கப்படும் சிவனை குறிக்கும். க என்றால் கமலத்தில் அமர்ந்திருக்கும் கமலனான பிரம்மாவை குறிக்கும். மும்மூர்த்திகளுக்கும் உள்ள முதல் எழுத்துக்களை இணைத்தால் முருக என்று வருவதால் முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளின் அருளும் முருகன் மூலமாக நமக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். தமிழர்களின் ஐந்திணை வழிபாடுகளில் முருகன் சேயோனாக வருகிறார். சேயோன் குறிஞ்சி நில தலைவனாவான். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் ஆகும். எனவே குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என குன்றுகள் தோறும் கோவில் கொண்டுள்ளார் முருகப்பெருமான். உலகங்கள் யாவும் உன்னரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. விதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
வெப்பம், சந்திரன் குளுமை என இவை இரண்டும் இல்லாத இவை இரண்டிற்கும் மத்தியில் நிலவும் பிரம்ம முகூர்த்தத்தில் கண்விழித்து நீராடி தூய்மை ஆடை அணிந்து பொடி நடையுடன் இயற்கை அன்னையின் அற்புதங்களான குளிர்தென்றல், வெண்பனி, பசுமை மரங்கள், புன்னகை மலர்கள் என இவைகளோடு பேசிக்கொண்டு அதன் ஸ்பரிச சுகத்தோடு எம்பெருமான் முருகப்பெருமானை மலையேறி தரிசனம் செய்யும் பொழுது கிடைக்கின்ற பேரானந்தமும் பேரின்பமும் வாழ்க்கையில் ஆனந்தத்தை அடைமழையாக பொழியச் செய்யும் ஒளி தீபங்கள்.
எம்பெருமானின் அற்புத திருவுருவமும் ஆன்மீக திருவருளும் நம் மன இருள் அகற்றி வாழ்வில் விடியல் கொடுக்கும் மங்கள சுடர்கள்.
நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாலே, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன்
என வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனை, நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலும் விரதம் இருந்து வழிபட்டாலும் சகல நலன்களையும் தரக்கூடியவர் முருகப்பெருமான். வெற்றிவேல் வீரவேல்.
பேரன்பு மிக்க தோரணமலையான் பக்தர்களே, இன்னும் இன்னும் புது புது தகவல்களோடு தங்களுடன் இணைந்திருக்கப் போகிறது ஆன்மீகம் 360. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெறுவதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆன்மீகம் 360உடன். என்றும் பக்தியுடன் ஆன்மீகம் 360.